ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இன்றைக்கி ஜவ்வரிசியில் ஒரு கிச்சடி பண்ணலாம். டேஸ்ட்டாக இருக்கும் அது. எப்போவும் ஒரே டிஃபனை சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னா நீங்களும் இந்த ஜவ்வரிசி கிச்சடி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கப் ஜவ்வரிசியை ஒரு நாலு மணி நேரம் லைட்டாக அலசிட்டு தண்ணியில் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்குவோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை வெறும் வாணலில் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரணும், செவக்க வறுத்துக்கலாம். பச்சை கடலையாக இருந்தால் நல்லா வறுபடுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வறுத்த கடலை வாங்கி வச்சிருந்தீங்கன்னா லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். இது ஆறட்டும் அப்படியே. இப்போ நாம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, சீரகம், பெருங்காய பொடி வேணும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்து கடாயில் கடுகு, சீரகம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உளுந்தையும் சேர்த்துடலாம். நல்லா வறுபட விட்டு இதில் அரிஞ்சு வச்ச பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கணும். சிம்மில் தான் வச்சு செஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்குவோம். அதில் பெருங்காயமும் வறுபட்டு நல்லா வாசனை வரும் பாருங்கள். இப்போ கருவேப்பிலை இதில் சேர்த்துருங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். இப்போது நாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா வேர்க்கடலை, அதை கொர கொரன்னு ஒரு பொடி பண்ணி அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விடலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நம்ம வறுத்த வேர்க்கடலை தான். அதனால் இதை போட்டு லைட்டாக கொஞ்சம் சுற்றிட்டு நல்லா வறுபட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல மணம் வரும். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் எண்ணெய் இன்னும் நம்ம சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம ஜவ்வரிசி சேர்க்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு அது மேலே ஜவ்வரிசியை கொட்டிடலாம். ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்க ஜவ்வரிசியை கொட்டி உப்பு தேவையான அளவு கலந்து மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே லைட்டாக கிளறி விடலாம். இதை அடிக்கடி கிளறக்கூடாது. ஏன்னா ஜவ்வரிசி அடிக்கடி கிளறுனா மாவாயிடும். அதனால் லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு திருப்பி மூடி வச்சுங்க. இப்போ நம்ம இதில் வறுக்கும் போது வேர்க்கடலை சேர்க்கலை. அதனால் நான் வந்து தனியாக கொஞ்சம் வேர்க்கடலை எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதையும் இதில் போட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறுனதுக்கப்புறம் ஒரு அரை மூடி, உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவி மூடி ஒரு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மெதுவாக கிளறி கொடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய ஜவ்வரிசி கிச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வித்தியாசமாக ஒரு டிஃபன் சாப்பிட்ணுன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.